ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. கரங்கள் உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே. ஆரோக்கிய தாயே, உம்முடைய பொற்பாதம் வந்திருக்கின்ற இவ்வேளையில இந்த 9 நாட்களை கொடியேற்றத்தில் துவங்கி இன்று தேர்பவனி வரை பயணிக்கின்ற ஒவ்வொரு நல்லுள்ளங்களையும் ஆசீர்வதித்திருளும். எவ்வாறு இந்த தேர்வான பங்கேற்கின்ற எங்களுடைய உள்ளங்கள், சுபங்கள், மன்றாட்டுக்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், அதே போன்று இந்த நாட்களில் எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளும் நன்றியுணர்வோடு நிறைவேற்றியதற்காய் ஏதோ எங்களுடைய கரங்களில் இருக்கின்ற மெழுகுவர்த்தி எரிகின்ற வேளைகளை நாங்களும் அடுத்தவர்களுக்கு ஒளியாய், அடுத்தவர்களுக்கு விருட்சமாய், அடுத்தவர்களுக்கு உலகுக்கு உப்பாய் நாங்கள் மாறுகிற இறைப்பிள்ளைகளாய் வாழ உதவி செய்தருளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆமென்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய்மை நிறை போர் இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவங்கள் ஊக்குவித்த புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகம் படைக்கப்படும் முன்னரே இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விஞ்ஞான வளர்ச்சி ஆதி பெற்றோருக்கு அறிவிக்கப்பட்ட புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவ இருளை அகற்றுகிற ஞான ஒளியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விடிவெள்ளி என்று இறைவாக்கினரால் போற்றப்பட்ட புனித ஆரோக்கிய அன்னையே, மனுக்குலத்திற்கு அருள்மழை பொழிவிக்கும் மேகமான புனித ஆரோக்கிய அன்னையே, எல்லா நன்மை நலன்களுக்கும் காரணமான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிதா பிதாக்களால் தூயவர் என்று அழைக்கப்பட்ட புனித ஆரோக்கிய அன்னையே, அகங்கார பேயின் தலையை மிதித்த புனித ஆரோக்கிய அன்னையே, இஸ்ரேலின் பன்னாவுக்காகவும் ஓய்வு செல்வாயாய் பிறந்த புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தம்முடைய விவேகங்களாலும் கற்பனையாலும் இறைவனின் பொருமையாக பிறந்த புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தூதர் புனிதர் அனைவருக்கும் மேலாக சிறந்த அருள் ஒளியோடு பிறந்த புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
படைப்பு பொருட்கள் அனைத்திற்கும் மேலாக இறைவனுக்கு மகிமை அளிக்க பிறந்த புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விண்ணிலும் மண்ணிலும் தோன்றி அருள்ஒளி தந்த புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கடவுளின் கொடைகள் எல்லாம் நிறைந்து இறைவுள்ளத்தோடு வாழும் புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நித்தியமும் இறைவனின் திருமுன் நேர்ந்திருக்க மிக்கவளாக விளங்கும் புனித ஆரோக்கிய அன்னையே, தூய்மையின் வழியில் எல்லா புனிதர்களுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் புனித ஆரோக்கிய அன்னையே,
வேண்டிக் கொள்ளும்.
மனுக்குலத்தின் மகிழ்ச்சியாக விளங்கும் புனித ஆரோக்கிய அன்னையே, எங்கும் கன்னியாக விளங்கும் புனித ஆரோக்கிய அன்னையே, ஆலயத்தில் அனைவருக்கும் ஆசிரியையாக ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத பேறு தவறாகிய புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனிதர்களின் விண்ணக கொடியென விளங்கும் புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது அளவுக்கேற்ப மரியன்னும் புனித அன்பையும் சூட்டப்பெற்ற புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என்றும் கன்னியாக விளங்கும் புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
இறைவனின் புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்ளும் போது நீர் பாவமாயிராதையும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துகளினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாகும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. விண்ணக தந்தையே, தூய கன்னியாக புனித மரியாவை எல்லா அருள் கொடைகளாலும் அலங்கரித்து உமது திருக்குமாரனை பெற்று அமுதூட்ட வளர்க்கும் தாயாக நித்தியந்தொட்டு தெரிந்து கொண்டீரே. அந்த உத்தம தாய் எங்களுக்காக மன்றாடி கேட்கும் விண்ணப்பங்களை நாங்கள் அடைந்து வறுமை, பிணி போன்ற துன்பங்களிலிருந்து பாதுகாக்கப்படுவோமாக. ஆமென்.
கிருபை தயாபத்துக்கு மாதாவாக இருக்கிற ராக்கினியே வாழ்க. எங்கள் ஜீவியமே, எங்கள் தஞ்சமே, எங்கள் மகமே வாழ்க. பரதேசியாக இருக்கிற நாங்கள் தேவனுடைய மக்கள் உம்மை காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த கண்ணீர் தருவாயிலிருந்து உலாவிற்கு அழுது உம்மை நோக்கி பெருமூச்சு விடுகிறோம். ஆதலால் எங்களுக்காக வேண்டி மன்றாடுகிற தாயே, எங்கள் தாயாருடைய திருக்கண்களை எங்கள் மேல் திருப்பியருளும். இதற்கு நாங்கள் இந்த பிரதேசம் கடந்த பிற்பாடு உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுநாதருடைய பிரகாசமான தரிசனத்தை எங்களுக்கு தந்தருளும். கிருபாவதியே, தயாவதியே, பேரின்மை இரக்கமுள்ள கன்னி மாமரியே. ஆமென். கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. இப்பொழுது அன்னைக்கு பாடல் பாட இதோ 29ஆம் தேதி ஏற்றப்பட்ட திருக்கொடி இப்பொழுது இறக்கப்படுகிறது.
துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. பல வகை கலைகளும் பாரினில் சிறந்திட அனைவருக்கும் துணை
புரிந்தாயே, அனைவருக்கும் துணை புரிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம்.
ஆரோக்கிய மாதாவே.
அருள்மழை பொழியும்
ஆரோக்கிய தாயே,
துன்பப்படுவோரின் துயர் துடைக்கும் தயமிகு தாயே, இதோ அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்திலே கூடியுள்ளோம்.
உமது வல்லமையுள்ள மன்றாட்டினால் எங்களை காத்தருளும். நாங்கள் எவ்வித தவறிலும் கேட்டிலும் விழாதபடி எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும் தாயே.
அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்வீராக. ஏழைகளின் ஆதரவு மனிதர்கள் அரவணைக்கும் அன்னையே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றிணைந்து சக்தி மிக்கவளாயிருக்கின்றீர் அம்மா. நாங்கள் கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே,
துன்ப துயரங்களிலிருந்து எங்களை
துன்ப துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும்.
தீராத வியாதி வறுமைகளிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
வியாதி
வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். வாழ்வதற்கு அறியாத வருந்தும் எங்களுக்கு வாழ வழிகாட்டும். எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசீர்வதித்து பாதுகாத்தருளும் தாயே. ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 மாரியே. வாழ்க மாரியே. ஆரோக்கிய தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆசீர்வாதத்தின் தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களை குணப்படுத்துகிற தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆசீர்வாதத்தின் தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உமது உபகார சகாயங்களை இழந்து உம்முடைய மன்றாட்டுகள் உதவியை கேட்ட ஒருவராயினும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபொழுதும் உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய அருமையான கன்னியே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்திலே அண்டி வருகின்றோம். பெருமூச்சு விடுவார்களாக நாங்கள் உமது சமூகத்திலே நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாதயாய் கேட்டு தந்தருளும். ஆமென். இப்பொழுது இறக்கப்பட்ட கொடியை தந்தையவர்கள் தேருக்கு அருகாமையில் கொண்டு வருகிற வேளையிலே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அன்னையினுடைய பாடலை இணைந்து பாடுவோம். உடைய கரங்கள் இருக்கின்ற எரிகின்ற மெழுகுவர்த்திகளை மெழுகுவர்த்தி தாங்கிலே வைக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
அமலோற்பவியே அருள் நிறைத்தாயே, வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாமரத்தாயே, வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறைத்தாயே, வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாமரத்தாயே, வாழ்க வாழ்க. வாழ்க தாயே, வாழ்க நீ, வாழ்க வாழியவே. அன்னை வாழ்க, அரசியே வாழ்க, வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே, வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாபரத்தாயே, வாழ்க வாழ்க. மாமரியே மாதவனே, வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவனே, வாழ்க வாழ்க. மாமரியே மாதவனே, வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவனே, வாழ்க வாழ்க. மனமகிழ்ந்து பாடிடுவோம், வாழ்க வாழ்க. தினம் நினைந்து பாடிடுவோம், வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறைத்தாயே, வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாமரத்தாயே, வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
மீது நம்பிக்கை வைக்கிறோம்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்கு மீட்பை பெற்றுத்தாரும்.
திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான தூய யோசேப்பே,
எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும்.
உயர்மறை மாவட்டத்தின் பாதுகாவலரான தூய தோமையாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பங்கின் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் அனைத்து தூயவர்களே,
எங்களுக்காக வேண்டிக்
அனைவரும் முழங்கால் படியிடுவோம். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தூய சூசை தந்தையே வாழ்க. God bless you.
Thank you, Father.
நாம் அனைவரும் புதிய